கள்ளக்குறிச்சி அருகில் தச்சூர் கிராமத்தில் தாங்க இருக்கோம். தச்சூர் ரைஸ் மில்லுக்கு அருகிலே வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை விற்பனை ஆகிட்டு இருக்கு. மிக குறைந்த பிரைஸ் ரேட்டில் விநாயகர் சிலை கொடுத்துட்டு இருக்காங்க. விநாயகர் வந்து பாருங்க, வண்ணங்கள்லாம் அடிச்சு அழகான கலர் அருமையா இருக்கிறாரு பாருங்க. விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம் மேல உட்காந்துருக்காரு, பசு மேல உட்காந்துருக்காரு. விநாயகர் சிலை வாங்குறது ரொம்ப ஃபேமஸா வாங்குறதுக்கு நம்ம இளைஞர்கள் எல்லாருமே ஆர்வமா இருப்போம். நீங்க விநாயகர் சிலை வாங்கணும்னா நம்ம கள்ளக்குறிச்சி சுத்தி இருக்கிற கிராமத்துல இருந்து அனைத்து மக்களுமே இங்க வந்தீங்கன்னா நீங்க குறைந்த பிரைஸ் ரேட்ல வாங்கிட்டு போகலாம். இங்க பாருங்க, எக்கச்சக்கமான சிலைகள் நீங்க வந்து பார்த்தா அது தெரியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையான எல்லா கலர்ஸ்லுமே இங்க விநாயகர் சிலை விற்பனை ஆயிட்டு இருக்கு. இங்க பாருங்க, ஆஹ் நீங்க கருப்பு விநாயகர் கூட நீங்க வாங்கலாம். ஆஹ் நிறைய விநாயகர் வந்து பாத்தீங்கன்னா இங்க விற்பனைக்கு இருக்காங்கங்க. ஆஹ் உங்களுக்கு வாகனங்கள் தான் எந்த அளவுக்கு நீங்க வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த விநாயகர் சிலையை நீங்க வாங்கி ஆஹ் இந்த வருடத்தோடைய விநாயகர் சதுர்த்தி பண்டிகையை மிக சீரும் சிறப்புமாக கொண்டாடுங்க. நிறைய இளைஞர்கள் வந்துகிட்டே சீரும் சிறப்புமாக கொண்டாடுங்க. நிறைய இளைஞர்கள் வந்துகிட்டே இருக்காங்க. கள்ளக்குறிச்சி சுத் கள்ளக்குறிச்சினா மாசு தான், கள்ளக்குறிச்சினா வேற லெவலு. அந்த அளவுக்கு பசங்க எல்லாமே விநாயகர் சதுர்த்தினாவே மிக பிரம்மாண்டமா கொண்டாடுவாங்க. அதில் வச்சு அந்த விநாயகரை ஊதி உள்ள வருவாங்க பாருங்க, அந்த அளவுக்கு பிரம்மாண்டமா இருக்கும். நம்ம கள்ளக்குறிச்சி பசங்க அனைவருமே இங்க வாங்க, தச்சூர் வாங்க. எத்தனை சிலை பாருங்க, அத்தனை சிலையும் விற்பனைக்கு தான். எல்லா சிலையுமே விற்பனை தான், விற்பனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்படியே புக்கிங் ஆகிட்டே இருக்கு. அந்த அளவுக்கு சிலைகளுடைய ஆஹ் காட்சியெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய சேனலை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்க என்ன ஊர்ல விநாயகர் சிலை வாங்குறீங்கன்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்க என்ன ஊர்ல இருந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்கன்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வருடத்தோடைய விநாயகர் சதுர்த்தியை மிக சீரும் சிறப்புமாக கொண்டாடுங்க. அனைவருக்கும் நம்மளுடைய kallakurichi City channel சார்பாக வாழ்த்துக்கள். இங்க விநாயகர் சிலை வாங்குறதுக்கு வந்திருக்காங்க. என்ன ஊர்ல இருந்து வந்திருக்காங்க கேட்டுக்கிறோம். என்ன ஊர்ல இருந்து தம்பி வரீங்க?
பரிகத்துலேருந்து வந்திருக்கோம்.
உங்க பேரு?
மூர்த்தி.
இன்னைக்கு இப்ப எத்தனை அடி சிலை ஆர்டர் கொடுத்துருக்கீங்க?
ஆறு அடி.
ஆறு அடி.
ம்.
ஓகே ஓகே. இங்க ரேட்லாம் வந்து குறைச்சி கொடுக்குறாங்களா?
ஆ, கொடுக்குறாங்க.
ஓகே ஓகே. பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ நம்பர்லாம் வந்திருக்காங்க. கள்ளக்குறிச்சி சுற்று வட்டார மக்கள் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருப்பீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்கள் சிலை வாங்காமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் வண்டி எடுங்க, நம்ம தச்சூர் வாங்க. குறைந்த பிரைஸ் ரேட்ல நீங்கள் விநாயகர் சிலையை வாங்கலாம். இந்த பண்டிகையை மிக சீரும் சிறப்புமாக கொண்டாடுங்க. நம்ம வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருக்க நேயர்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணிடுங்க. ஓகே, விநாயகருடைய சிலை இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தச்சூரில் அருமையாக இருக்குது. அழகான வண்ணத்தில் அடித்து அருமையாக இங்கே கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் சிலையை இது வரைக்கும் நீங்கள் புக் பண்ணலான்னா மறக்காமல் இங்கே வந்து தச்சூரில் நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாம். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா தான் இங்கே சிலையை பார்த்து நீங்கள் ஆர்டர் பண்ணுறதுக்கு எல்லாமே இருக்கும். இங்கே சிலையை பார்த்தீங்கன்னா ஒரு சிலையை பார்த்தாவே நீங்கள் இங்கே எந்த சிலை வந்து நீங்கள் வாங்கணும். என்ன ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் கள்ளக்குறிச்சியிலேருந்து வந்திருக்கோண்ணா.
ஓகே, உங்கள் பேர்?
திலீப் அண்ணா.
எங்கே சிலை வாங்க வந்திருக்கீங்க நீங்கள்?
இங்கே தச்சூரில் வாங்க வந்திருக்கோண்ணா. இங்கே பார்த்துன்னு இருக்கோம் சிலைலாம்.
சிலைலாம் எப்படி இருக்கு?
சிலைலாம் சூப்பராக இருக்குண்ணா, எல்லாம் நல்லா இருக்கு.
Okay okay
black colour எல்லா கலரும் நல்லா இருக்குண்ணா.
ஓகே ஓகே. இப்போ சிலை நீங்கள் வாங்க வந்திருக்கீங்க.
சு ஆமாண்ணா.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கும்பலாக சிலை வாங்க வந்திருக்காங்க.
ஆஹ் என்ன ஊர்ல இருந்து வந்திருக்காங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கோ. என்ன ஊர்ல இருந்து சிலை வாங்க
நான் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் பொறச்சக்குறிச்சி கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். இப்போ கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே பெஸ்ட்டாக வந்து கிடைக்கிறது வந்து சிலை கிடைக்கிறது வந்து தச்சூரில் தான் கிடைக்குது. கம்மி ரேட்டில் கிடைக்குது. அதனால் சொல்லி வந்து நாங்கள் வந்து சிலை வாங்கலாம்னு வந்து சொல்லி வந்திருக்கோம்.
சிலையெல்லாம் பார்த்துட்டீங்களா?
ஆ, பார்த்தாச்சு, சிலைலாம் பார்த்தாச்சு.
ஓகே ஓகே. இப்போ அட்வான்ஸ் கொடுக்க
நம்ம தச்சூர் கிராமத்தில் தான் கிடைக்குது. எல்லாம் வாங்க, வந்து வாங்கலாம். சிலை எல்லாமே அருமையாக இருக்குது, வந்து வாங்கிக்கலாம்.
பெஸ்டா இருக்கு, எடுத்துங்க வந்து.
ஆ.
Kallakurichi City யை follow பண்ணுங்க,
kallakurichi லைக் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.